கண்ணெதிரே தோன்றினாள்.
மம்மி, நான் பயங்கர கோபத்துல இருக்கேன் மம்மி. என் கோபத்தோட விளைவை அந்த சிவா அனுபவிக்கணுன்றதுக்காக தான் அவன் போன கார் விஷயத்துல நான் அப்படி பண்ண மம்மி.
டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க?
ஏய் சிவா,
ஆனா
எதை நினைச்சு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
சிவா,
அம்மா,
தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னை கேட்க யாரு இல்லைன்னு நினைச்சு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
அம்மா,
டேய் டேய் சிவா, சிவா வேண்டாம் சிவா, சிவா விட விட. இவ்ளோ நேரம் நானும் சந்தோஷம் பேசிட்டு இருந்தத சிவா வெளியில இருந்து கேட்டுட்டானா? அதனாலதான் இவ்ளோ கோவமா சந்தோஷ் சட்டையை பிடிச்சு அடிக்கிறானோ?
எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குண்ணா. குடும்பத்துல நீ மூத்தவனா இருந்தா சும்மா எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் நீ என்னைய அடிச்சிட்டு இருப்பியா? இதுக்கப்புறமா என் மேல கைய வச்ச உனக்கு மரியாதை அவ்வளவுதானா?
டேய், நீ பண்ண காரியத்துக்கு உன்னை அடிக்காம என்ன பண்ண சொல்ற? தெரியாம பண்ண தப்ப கூட மன்னிச்சிடலாம். ஆனா தெரிஞ்சே பண்ண தப்ப அப்படியே விட்டுட்டோம், நாளைக்கு உன் வாழ்க்கை தாண்டா நாசமா போகும்.
சிவா, நீ மூத்தவன் தானடா, கொஞ்சம் பொறுமையா போயேன் ப்ளீஸ். காரை கொண்டு போய் அவன் சர்வீஸ்க்கு கொடுத்தப்போ அந்த மெக்கானிக் காரை ஒழுங்கா சரி பண்ணாம விட்டுருக்கான், அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. அதுக்கு போய் சந்தோஷ எப்ப பார்த்தாலும் நீ அடிச்சுக்கிட்டே இருந்தீனா பாவம்டா, அவனும் மனுஷன் தானே, அவனுக்கும் கோவம் வரதானே செய்யும்.
அம்மா, இவன் மனுஷனா இருக்கிறனால தான் இப்ப கூட இவனை கை நீட்டி அடிச்சிருக்கேன். இவனை பத்தியெல்லாம் உங்களுக்கு தெரியாதுமா. நேற்று நான் காரை வெளியே எடுத்துட்டு போனப்பவே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. இப்ப நீங்க சொன்ன இந்த உண்மையை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியில வச்சு நான் கேட்டப்ப என்கிட்டயே அந்த உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. அப்படி ஒருவேளை இவன் சொல்லியிருந்தான்னா இவன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நம்பியிருப்பேன். அங்க என்கிட்ட சொல்லாம இங்க வந்து உங்ககிட்ட நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கான்.
சிவா, அவன்தான் இப்பெல்லாம் உன்னை பார்த்தாலே பயப்படுறான். நீ எல்லாத்துக்கும் எதுக்கு எடுத்தாலும் அவனை கை நீட்டி அடிச்சுக்கிட்டே இருக்க, எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துற. அப்புறம் எப்படி அவன் உன்கிட்ட பயம் இல்லாம ஓப்பனா பேசுவான்?
என்னம்மா நீங்களும் இவன் கூட சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் கூட புரியாம பேசிட்டு இருக்கீங்க. இவன் என்ன பார்த்து பயப்படுறானா? அப்படி நினைச்சீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம்.
இவன் எவ்வளவு தப்பு பண்ணாலும் அந்த தப்பை கொஞ்சம் கூட ரியலைஸ் பண்ணாம இப்ப கூட தெனாவட்டா இருக்கான். அதே மாதிரி எனக்கும் இவனை அடிக்கணும்னு ஆசையெல்லாம் இல்ல. நான் இப்ப இவனை அடிக்கிறேன்னா இவன் அந்த மாதிரி காரியம் பண்ணியிருக்கான். அதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவன் பொறுப்பா இருந்தானா அதை பார்த்து சந்தோஷப்படுற மொத ஆளே நான் தானம்மா. ஆனா இவன் இப்படி இருக்கிறப்ப இவனை அடிச்சு புத்திமதி சொல்லி திருத்தலனா நாளைக்கு எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அடி வாங்கிட்டு ஒரு கிரிமினலா வந்து நிப்பான்.
ஹலோ பிரதர், இந்த ஓவர் சீன்லாம் இங்க வேண்டாம். நீ சொல்ற அளவுக்கு அப்படி ஒன்னும் நான் ஒன்றும் மோசமானவன் கிடையாது. ஏதோ அன்னைக்கு நான் குடிச்சிருந்ததுனால என்ன அறியாம ஒரு தப்பு நடந்துருச்சு. அது ஒண்ணுக்காக எல்லாத்துக்கும் என்னையே குறை சொல்லிட்டு இருந்தா அதுக்கு நான் என்ன பண்றது? அது என்னோட தப்பு இல்ல. எப்ப பார்த்தாலும் என்ன தப்பாவே பாக்குற, அது உன்னோட தப்பு. ஊர் உலகத்துல போய் பாருனா, அவன் அவன் தம்பி என்ன தப்பு பண்ணாலும் அவன் அண்ணன்னு ஒருத்தன் இருந்தா தன் தம்பி மானத்தை காப்பாத்த அதை எப்படிலாம் மூடி மறைக்கிறாங்கன்னு. ஆனா நான் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அது என்னமோ பெருசா சினிமா போட்டு காட்டிட்டு இருக்க.
டேய், என்ன தப்பு நடந்தாலும் அதை அப்படியே சகிச்சுக்கிட்டு அந்த தப்புக்கு துணை போறான்னு நான் கிடையாது. பெத்த தாயா இருந்தாலும் கூட பிறந்த தம்பியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவங்க தப்பு பண்ணா தட்டி கேட்பேன். இப்ப நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கடா, இதெல்லாம் உன்னை எங்க கொண்டு போய் விடுன்னு எனக்கு தெரியல. சந்தோஷ், நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன்டா, வாழ்க்கையில உருப்படுறதுக்கான வழியை பாரு, இல்லைன்னா இதோட நீ அழிஞ்சு போயிடுவ.
உன் அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றிண்ணா. எனக்கு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு முதல்ல நீ ஒழுங்கா ஒரு பொறுப்பான அண்ணனா நடந்துக்கோ. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என் மேல நீ கை வைக்கிறது இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும். இதுக்கப்புறம் என் மேல கை வச்ச அதுக்கப்புறம் நீங்க அசிங்கப்பட்டுருவீங்க.
அம்மா, இவன் இப்படி உருப்படாம போறதுக்கு முக்கிய காரணமே நீங்க தான்மா. அவன் என்ன தப்பு பண்ணாலும் அவன் சின்ன பையன், அவனுக்கு வெளி உலகமே தெரியாது அப்படின்னு செல்லம் கொடுத்து கொடுத்து அவனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்கீங்க. அவன் என்ன தப்பு பண்றாங்கிறத கூட அவனால புரிஞ்சுக்கவே முடியல. இவனை நம்பி எப்படிமா நாளைக்கு கம்பெனியில பெரிய பொறுப்பை ஒப்படைக்க முடியும்? அம்மா, சந்தோஷ் இப்படியே இருந்தான்னா ஃபியூச்சர்ல பெரிய தப்பா போயிடும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே அவங்கவுங்க தலையெழுத்தை பொறுத்தது. நான் வரேன்.
ஷோ, இந்த ருத்ராவோட சாம்ராஜ்யத்தை நான் ஆளணும்னு எவ்வளவோ பிளான் போட்டுட்டு இருந்தா இவனுங்க ரெண்டு பேரும் என்னடானா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. ஷோ, இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு என்னால எதையுமே சாதிக்க முடியாது போல இருக்கு. அம்மா, அப்பா.
நடந்து முடிஞ்ச எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தா ஒரு கனவு மாதிரி இருக்குங்க.
நீ சொல்றது உண்மைதான் லக்ஷ்மி. அன்னைக்கு சக்தி மட்டும் இந்த வீட்டுக்கு வரலன்னா அந்த விஷம் கலந்த பாயாசத்தை நானே உனக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு அப்புறம் நானும் குடிச்சிருப்பேன். நம்மளோட வாழ்க்கையும் அப்பவே முடிஞ்சு போயிருக்கும். நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாத்துறதுக்காக அந்த ஆண்டவனே அனுப்பி வச்ச தேவதை தான் நம்ம பொண்ணு சக்தி. கடும் உழைப்பு, நிதானம், பொறுமை, தேவைப்படுற இடத்துல மட்டும் வர்ற கோபம், கண்மூடித்தனமான பாசம்னு அவளை பத்தி இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் லக்ஷ்மி.
ஆமாங்க.
என்னாச்சு
அம்மாடி சக்தி,
சக்தி? அம்மாடி சக்தி, சக்தி என்னடா ஆச்சு?
சக்தி, சக்தி,
அம்மாடி சக்தி, உனக்கு என்னடா ஆச்சு? அம்மாடி கண்ணு, சக்தி கண்ணு தரடா.
முழிச்சு பாருமா, என்னாச்சுன்னு தெரியலையே. சக்தி, சக்தி, ஐயோ
சக்தி, லட்சுமி என்ன பார்த்துட்டு இருக்க? போய் தண்ணி எடுத்துட்டு வா போ.
சரிங்க,
அம்மாடி சக்திமா, ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லைம்மா, ஒண்ணு இல்லை. ஆ கொண்டாம்மா, கொண்டா.
இந்தாங்க.
சக்தி எழுந்திரி சக்தி, கண்ணு தரடா. இந்த பாரு, இந்த பாரு, அப்பா பாரு, இங்க பாருமா, பாரு.
சக்தி, கண்ணு தரமா. சக்தி வாமா, எழுந்திருச்சு உட்காரு.
எந்திரி எந்திரி, மெது மெதுவா எந்திரிமா.
வாமா, வா, பாத்து.
என்னாச்சுமா? எடு, எந்திரிமா, எந்திரி எந்திரி.
ஆ மெதுவா பாத்து எழுந்திரி.
லட்சுமி மெதுவா இந்த சேர்ல உட்கார வைமா.
ஆ மெதுவா வந்து உட்காரு.
பாத்து பாத்துமா,
ஆ உட்காருமா.
உட்காரு சக்தி, உட்காரு. சக்தி, அம்மாடி என்னடா ஆச்சு உனக்கு?
சக்தி, சக்தி, வீட்ல இருந்து கிளம்பி போனப்ப நல்லதானமா போன, அப்புறம் எப்படி திடீர்னு இப்படியாச்சு?
அம்மாடி நீ உள்ள நுழைஞ்சு மயங்கி விழுந்த உடனே இந்த அப்பாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சுடா. என்ன என்ன பண்றதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப பயந்து போயிட்டேன்டா சக்தி. உன்னோட அம்மா கேட்ட மாதிரி நீ வீட்டுல இருந்து கிளம்பி நல்லா தானாடா போன, அப்புறம் என்ன ஆச்சுடா உனக்கு?
ம்
கண்டிப்பா என் பொண்ணு மயங்கி விழுகிற அளவுக்கு ரொம்ப பலவீனமானவில்லை. இருந்தாலும் நீ இவ்வளோ டயர்டா வந்திருக்கிறத பார்த்தா வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வெளியில ரோட்ல எங்கேயாவது இதே மாதிரி மயங்கி விழுந்துட்டியாடா?
அப்பா, நீங்க முதல்ல பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க.
உன்னை இந்த நிலைமையில பார்த்ததுக்கு அப்புறம் அம்மாடி என்னாலே லட்சுமியாலையும் எப்படிமா பயப்படாம இருக்க முடியும்?
ஆமா சக்தி, எதுவா இருந்தாலும் என்ன நடந்துச்சுன்னு மறைக்காம எங்ககிட்ட உண்மைய சொல்லுமா.
அம்மாவும் அப்பாவும் நான் டயர்டா இருக்கிறத பார்த்து என்னாச்சு ஏதாச்சுன்னு மாறி மாறி கேக்குறாங்களே, பேசாம எங்ககிட்ட உண்மையை சொல்லிடலாமா? ஆனா அந்த ரவுடிங்க எல்லாரும் என்னை துரத்திட்டு வந்தது, அதுக்கப்புறம் அவங்களால நான் புதக்குழியில விழுந்தது, அது தெரிஞ்சா இவங்க ரொம்ப பயந்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க நிம்மதி போயிடும்.
சக்தி சொல்லுமா.
ஆ
என்னம்மா ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லப்பா, வண்டி வேற ரூட்ல போனதுனால ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆக்சிடென்டா?
ஆக்சிடென்டா?
ஆக்சிடென்டா? என்னம்மா, எப்படிம்மா திடீர்னு ஆக்சிடென்ட் ஆச்சு?
அப்பா, டீ கேன்லாம் எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கு ஒரு கேப் புக் பண்ணி போனேன்ப்பா. ஆனா வழக்கம் போல போற வழி இல்லாம அந்த டிரைவர் ரூட்டை மாத்தி போனதுனால திடீர்னு ஒரு இடத்துல வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஐயோ, ஏமா அடி ரொம்ப பலமா பட்டிருக்கா? உள்ள வந்து எங்க அடிபட்டிருக்குன்னு அம்மா கிட்ட காட்டுடா, நான் உனக்கு மருந்து போடுறேன்.
இல்லம்மா, உடம்புல எங்கேயும் அடிபடல. ஆனா நூறு பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி உடம்பெல்லாம் வலியா இருக்கு.
லக்ஷ்மி, நீ முதல்ல உள்ள போய் கல்லுப்பு மிளகா வெத்தல் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
ஆ
நம்ம பொண்ணு மேல அவ்வளோ கண் திருஷ்டி, அதான் இப்படி ஒண்ணு போக ஒவ்வொன்னா நடக்குது.
ஆ
கல்லடிப்பட்டு இருந்துடலாம், ஆனா கண்ணடிப்பட்டு மட்டும் இருந்துடவே கூடாதுமா. லக்ஷ்மி போ, நான் சொன்னதெல்லாம் சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
போ,
சக்தி, எழுந்து இந்த பக்கம் வா வா, எழுந்துச்சு நில்லு, இப்படி திரும்பி நில்லு.
பாத்துமா, பாத்து பாத்து எந்திரி.
ம். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, எல்லா கண்ணும் உன்னை விட்டு போகணும். துப்பு.
தூ தூ தூ.
சக்தி, என்னம்மா ஆச்சு உனக்கு? எதுக்காக இப்படி கண் கலங்கி நின்னுட்டு இருக்க? அதான் அம்மா சுத்தி போட்டுட்டாங்களே. இனிமே பாரு, பாரு, உனக்கு கெட்டது எதுவும் நடக்காது. கவலைப்படாம இருமா சக்தி.
ஆமாண்டாமா, இனிமே ஒன்னும் ஆகாது, கவலைப்படாதம்மா.
என்னோட வாழ்க்கையில முதல் முறையா அப்பாவோட பாசத்தை நான் உணர்றேன். எனக்கு இப்படி ஒரு அப்பா இல்லப்பா.
மேடம், என்னாச்சு மேடம்?
நான் தான் கோவத்துல தூக்கி போட்டேன். என்ன இப்போ எல்லாம் எடுத்துவே.
ம்.
அம்மா, ஒரே தடவை வந்து இந்த கர்மத்தை எல்லாம் பண்ணிட்டு போக மாட்டீங்களா? சும்மா சும்மா அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க. ஒரு ஃப்ளோல புலம்ப கூட முடியல.
மேடம், இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவ்ளோ டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்கு கட்டு போட்டு வச்சிருக்கோம். உங்களுக்கு டைம்க்கு மருந்து கொடுக்கணும், இன்ஜெக்ஷன் பண்ணணும். அதுக்காக தான் வந்தேன். நான் என் வேலையை செஞ்சுட்டு போயிடுறேன். உங்களை எந்த விதத்துலயும் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் மேடம்.
சரி சரி, சீக்கிரம் பண்ணிட்டு கிளம்பு. சிட்டில வேற ஹாஸ்பிட்டலே இல்லையா? என் பையன் இங்க கொண்டு வந்து என்ன சேர்த்திருக்கான். என்னோட ரேஞ்சுக்கெல்லாம் நான் இந்த ஹாஸ்பிட்டல்லையா இருக்கணும்? ச்சே, எல்லாம் எத்தால எழுத்து. ஆ, சீக்கிரம் இன்ஜெக்ஷன் போடு. அம்மா. ஆ, ஏய், பார்த்து போட மாட்டே?
மேடம், இன்ஜெக்ஷன் பண்ணும்போது சின்ன பெயின் இருக்கதான் செய்யும். கொஞ்சம் தாங்கிக்கோங்க மேடம்.
போடு.
ம்,
ஏய், ஐயே, என்ன நர்ஸ் நீ? கொஞ்சம் பார்த்து பண்ண மாட்ட? நல்லா இருக்கிற எலும்பு கூட நீ டைட் பண்றதுல உடைஞ்சு விழுந்துரு போல இருக்கு. என்ன நர்ஸ் நீ எல்லாம்?
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க மேடம், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. ம்,
மெதுவா.
அவ்வளவுதான் மேடம், என் வேலை முடிஞ்சுது. இப்ப நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் கிளம்புறேன்.
ம். பா.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே. நீ இன்றி மூடுமே எவானோ, நீதானே என் காதலே என்னாலும். உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே.
ஹலோ, யாருங்க?
ம், நான் தான் சிவா பேசுகிறேன்.
எந்த சிவா?
ம், உண்மையிலேயே நாம் பேசுகிறோன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறாளா, இல்லை வேணும்னே அவாய்ட் பண்ணுறாளா?
ஹலோ.
ஹலோ, நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் மேனேஜிங் டைரக்டராக நான் இருக்கேன். என் பேர் சிவா.
ஐயோ, சொல்லுங்க சார். ரீசண்டா என்னோட ஃபோன் கீழே விழுந்து சர்வீஸ் கொடுத்து வாங்கினப்ப அதுல இருந்த கான்டாக்ட் எல்லாமே டெலிட் ஆகி போச்சு. அதனால யார் என் நம்பருக்கு ஃபோன் பண்ணாலும் நான் சேவ் பண்ணி வச்சிருந்த பேர் எதுவுமே காட்டல. ஆ, உங்க பேரும் காட்டாம வெறும் நம்பர் மட்டும் வந்ததுனால நான் யாருன்னு தெரியாம கேட்டுட்டேன். சாரி சார், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயோ பரவாயில்லைங்க, இது ஒரு சாதாரண விஷயம். இதுக்கு ஏன் இவ்வளோ தூரம் ரியாக்ட் பண்ணுறீங்க? ஆமாம், இதுக்கு முன்னாடி என் நேமை நீங்கள் என்னன்னு சேவ் பண்ணியிருந்தீங்க?
ஆ, சிவா சாருன்னு தான் சேவ் பண்ணியிருந்தேன் சார். ஏன் சார் திடீர்னு இப்படி கேட்குறீங்க?
ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் கேட்கணும்னு தோணுச்சு, அதான் கேட்டேன். அப்புறம் இனிமே என்னை நீங்கள் வெறும் சாருன்னெலாம் கூப்பிட வேண்டாம். இதுக்கு முன்னாடி உங்கள் ஃபோனில் சேவ் பண்ணி வச்சிருந்த மாதிரியே சிவா சார்னு என்னை இனிமேல் கூப்பிடுங்க.
எப்போ நீங்க என்னோட கழுத்துல தாலி கட்டினீங்களோ அப்போல இருந்து நான் எப்போவும் உங்களை சிவா சாருன்னு தான் கூப்பிடுவேன். இப்போ மறுபடியும் உங்க வாயால நீங்களே இப்படி கூப்பிடுன்னு சொல்றப்ப இதை விட பெரிய சந்தோஷம் வேற எனக்கு என்ன இருக்கு சிவா சார்?
சக்தி, என்னாச்சு?
ஆ, சரிங்க சிவா சார், இனிமே நீங்க சொன்ன மாதிரியே நான் சிவா சார்னே கூப்பிடுறேன். சொல்லுங்க சிவா சார், ஏதாவது மீட்டிங்க்கு ஆர்டர் எடுக்கணுமா?
ஏன் சக்தி மேடம், நான் உங்களுக்கு கால் பண்ணாலே ஏதாவது ஆர்டர் கொடுக்கறதுக்கு தான் கால் பண்ணுவேனா? வேற எதுக்காகவும் உங்களுக்கு கால் பண்ண மாட்டேனா?
என்ன சிவா சார், என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு திடீர்னு நீங்க கூப்பிட்டதும் எனக்கு அப்படி தோணுச்சு. அப்புறம் சிவா சார், ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்.
அஃபிஷியல் ரிக்வெஸ்டா இல்லை பர்சனல் ரிக்வெஸ்டா? அஃபிஷியல் ரிக்வெஸ்ட்னா ஆஃபீஸில் பேசலாம், பர்சனல் ரிக்வெஸ்ட்னா ஃபோன்லேயே பேசிக்கலாம்.
பர்சனல் ரெக்வெஸ்ட் தான் சார்.
அப்பா, ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பர்சனலாக என்கிட்ட ரிக்வெஸ்ட் வைக்கிறது. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், உங்கள் ரிக்வெஸ்ட் அப்ரூவ் பண்ணுறேன்.
சிவா சார், நீங்க எப்பவுமே என்னை அடிக்கடி சக்தி மேடம்னு கூப்பிடுவீங்க. ஆனா ஆபீஸ் டென்ஷன் எதுலயாவது இருக்கிறப்ப ஒரு சில நேரங்கள்ல நீங்க என்ன சக்தின்னு பேர் சொல்லியே கூப்பிட்டுருக்கீங்க. என்னோட பர்சனல் ரெக்வெஸ்ட் என்னன்னா, நீங்க என்ன சக்தி மேடம்னு கூப்பிடாம சக்தின்னு என் பேரை சொல்லியே கூப்பிடுங்க.
ஓகே சக்தி, உங்கள் ரிக்வெஸ்ட் அப்ரூவ்டு. ஆ அப்புறம் அவங்க பேர் சொல்லி கூப்பிடுறப்ப திடீர்னு தெரியாம ஒரு ஃப்ளோவில் நீ வா போன்னு கூப்பிட்டுருவேன். அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது. ஓகே சக்தி?
நீங்க என்னை இப்படி மறுபடியும் உரிமையா கூப்பிடணும் தான் எத்தனை நாளா ஏங்கி காத்துட்டு இருந்தேன் தெரியுமா சார்? நீங்க என்னை இப்படியே கூப்பிடுங்க சார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, இப்ப வரைக்கும் நீங்க எதுக்காக கால் பண்ணீங்கன்னு சொல்லவே இல்லை.
ஆ பாத்தியா சக்தி, உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சோடனே நான் நானாவே இருக்க மாட்டேங்கிறேன், எல்லாத்தையும் மறந்துடுறேன். நான் இப்போ கால் பண்ணது உன்னோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறதா. சக்தி, ஹெல்த் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? ரொம்ப டயர்டாக இருந்தீங்களே, டேப்லெட்லாம் ப்ராப்பராக போட்டிங்களா?
இப்ப என் ஹெல்த் பரவாயில்ல சார், டேப்லெட் எல்லாம் எடுத்துக்கிறேன். அப்ப இருந்ததுக்கு இப்ப எவ்வளவோ பரவாயில்ல, நார்மலா தான் இருக்கேன்.
சக்தி, டேப்லெட் போட்டால் மட்டும் சரியாகாது. முதல்ல கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுங்க. ஹெல்த் ரொம்ப முக்கியம். உங்களோட ஹெல்த் நல்லா இருந்தால் மட்டும்தான் என்னோட ஹெல்த் எல்லாம் நல்லா இருக்கும். ஷாக் ஆகிடாதீங்க. நான் சொன்ன மீனிங், உங்களோட ஹெல்த் நல்லா இருந்தாதான் நீங்கள் ரெகுலராக ஆஃபீஸ் வருவீங்க, நல்ல ஸ்ட்ராங்கான டீ எல்லாம் போட்டு கொடுப்பீங்க. அதை இந்த ஆஃபீஸில் இருக்கிற நாங்கெல்லாம் குடிச்சாதான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ அதை மீன் பண்ணி தான் நான் சொன்னேன். சக்தி, ஓகேயா? Take care,
ம் சரி, okay sir.
bye.
Siva sir பேச்சுல ஒரு மாற்றம் தெரியுது. இப்பதான் நான் அவரை முத முதல்ல பார்த்த பழைய சிவா சார் ஃபீல் ஆகுது. எது எப்படி இருந்தாலும் முன்னாடி நடந்த எதுவும் மாற போறதில்ல. தேவையில்லாத கற்பனை எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு நம்ம வேலையை பார்க்கறது தான் நமக்கு நல்லது.
என்னாச்சு சந்தோஷ்? மறுபடியும் உடம்பு சரியில்லாம போயிடுச்சா? ஆளை பார்த்தா ரொம்ப டல்லா இருக்க, முகம்லாம் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, சும்மா என் அண்ணன் திட்டிட்டான், அதான் கொஞ்சம் மூட் அவுட்ல இருக்கேன்.
ஓ, அவ்வளவுதானா? நான் கூட உனக்கு என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன்.
சரி அது இருக்கட்டும், நான் என்னோட அண்ணன் திட்டினதுனால மூட் அவுட்ல இருக்கேன். உள்ள இருந்து வெளியே வரப்ப நீ எவ்வளோ பதட்டமாவும் டென்ஷனாகவும் இருக்க?
ஓ அதுவா? அதை ஏன்பா கேக்குற? பத்தாம் நம்பர் ரூம்ல இந்துன்னு ஒரு பேஷண்ட் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல, எரிஞ்செரிஞ்சு விழுறாங்க. இன்ஜெக்ஷன் போடணும்னு போனா அவங்களுக்கு யார் மேலயும் இருக்க கோபத்தை மொத்தத்தையும் என்கிட்ட காட்டுறாங்க. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது இன்னும் என் காதுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த வார்த்தையை கேட்டுட்டு தான் நானும் பயங்கர மூட் அவுட் ஆயிட்டேன்.
அப்படியா? உன்னை பார்த்து அவங்க அப்படி என்ன வார்த்தை சொன்னாங்க?
இந்த சீரியல்ல வர வில்லிங்க மாதிரி என்னை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா?